THIRUVARUL TV அன்பர்களுக்கு வணக்கம். நாம் மகா பெரியவாளுடைய அருமை பெருமைகளை எல்லாம் பேசிகிட்ருக்கோம். அவர் பக்தர்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரொம்ப பிரபலமான ஒரு வில்லு பாடகர் கொத்தமங்கலம் சுப்பு அவரோடு மகா பெரியவா அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்வு ஒன்றை நாம் பார்க்கலாம். ஒரு தடவை வந்து அவர் சுப்பு அவர்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய வில்லுப்பாட்டுக்கு போயிருக்கார். மகா பெரியவா எங்கேயோ உட்காந்துருக்காரு. ஏகப்பட்ட கூட்டம். இவர் வந்து வில்லுப்பாட்டு அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கூடிட்டாங்க. எல்லாரும் அப்போ அவர் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கோசரம் அவர் வந்து எங்கேயோ இருக்கார். அவர் இந்த பக்கம் வரலை. இவர் வந்து உட்காந்துட்டுருக்காரு, மேடையில் உட்காந்துட்டுருக்காரு, ஆரம்பிக்க போகிறாரு. அந்த சமயத்தில் அவர் வந்து மகா பெரியவாளை பார்க்குறாரு. பார்க்குறப்போ அவருக்கு மைண்டில் என்ன தோன்றது அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் மகா பெரியவா, ஒரு பக்கம் காமாட்சி அம்பாள், ரெண்டு பேரும் அந்த மாதிரியான ஒரு அவருக்கு ஒரு மனக்கண்ணில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஒரு காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒன்று தோன்றுகிறது. அதே சமயத்தில் மகா பெரியவா கிட்டக்க இல்லையே, அவர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்க முடியல. ஏன்னா அவர் இங்கேருந்து ஒரு நமஸ்காரம் பண்ணால் கூட அவர் பார்க்க முடியாது. இவருக்கு தெரியும் அங்கே மகா பெரியவா இருக்கார் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இருக்கிறப்ப அவருக்கு அப்பவும் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. கோபுர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் பாப விமோச்சனம் அப்படின்பாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோபுரங்களை எல்லாம் எழுப்புனாங்க. எங்கே இருந்தாலும் அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணாவே உடனே கோபுரம், அப்புறம் உள்ளே இருக்கிற கோவில், உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். அதனால தான் காலையில் எழுந்த உடனே வீட்டிலேருந்து வெளியே வந்து காலையில் கோபுர தரிசனத்தை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால் எங்கே இருந்தாலும் கோபுர தரிசனம்ங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரி நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டு இருந்தால் கூட நமக்கு மகா பெரியவா தெரியிறாங்க. அதனால் நமக்கு கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படி இதெல்லாம் அவருக்கு அந்த எல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்காரு. மற்றவங்க எல்லாரும் சுற்றுப்புறத்தில் அவங்களும் எல்லாரும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட பாட போகிற அவருடைய மகள் எல்லாரும் இருக்காங்க. ஆனாலும் அவருடைய மனம் வந்து இதையெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கு. அப்போது திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது காமாட்சியை பற்றி. காமாட்சியே அவருக்கு கண்ணு முன்னாடி தோன்றுகிறாள். காமாட்சி வேறு, மகா பெரியவா வேறு அப்படின்னு யாருமே அவருடைய பக்தர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஒன்று அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தும் கூட. அவருடைய அத்தியந்த பக்தர்கள் அப்படி தான் அவரை வந்து நினச்சாங்க. இவரும் அப்படிதான். அதனால் அவருக்கு அந்த காமாட்சி அம்மனே அவருடைய கண்ணுக்கு முன்னாடி தோன்றா. முதல்ல மகா பெரியவாளும் காமாட்சி அம்மனும் இருந்தாங்க. அப்புறம் இரண்டு பேரும் மெர்ஜ் ஆகிட்டு இவருக்கு நேராக வந்து காமாட்சி அம்மன் தான் அந்த மனசால் அவரால் பார்க்க முடிகிறது. அப்போது அவர் வந்து காமாட்சியன் தானா இதெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த காமாட்சி அம்மன்கிட்ட அவருக்கு வந்து ஒரு அந்த பிரார்த்தனை போய்கிட்டே இருக்குது. அம்மா, எல்லாருக்கும் கவலைங்கிறது இருக்குது, இங்கே இருக்காங்களே அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலை அப்படிங்கிறது. அந்த கவலையில் அந்த கொண்டு வந்து உன்னுடைய பாதத்தில் நான் வைக்கிறேன், அந்த கவலையில் வா அப்படிங்கிறத மட்டும் எடுத்துரு. எடுத்தான்னா அப்போ அந்த கலை அப்படின்னு ஆகும். எல்லாருக்கும் அந்த கலையை கொடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலை தேவையாக இருக்குது. எனக்கு இந்த கலை அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று தேவையாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் கொடு. உன்னுடைய பாதார விந்தத்தில் நான் சமர்ப்பிக்கிற இந்த கவலையிலேருந்து அந்த வாங்கிறத மட்டும் எடுத்துரு. இதெல்லாம் அவருக்கே அதிசயமாக இருக்குது, ஏன் இப்படியெல்லாம் தோன்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாக காமாட்சியை நமஸ்காரம் பண்ணுறார், மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவருடைய வில்லுப்பாட்டு தந்தனத்தம் என்று சொல்லியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிப்பார் ரொம்ப கம்பீரமாக. அது எல்லோருக்கும் ஒரு கவர்ந்த ஒரு விஷயம் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுடைய அந்த வில்லுப்பாட்டு அப்படிங்கிறது. அந்த மாதிரி எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக கேட்குறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி முடிகிறது. அதுக்கப்புறமா எல்லாரும் கலைஞ்சு போயாச்சு. மகா பெரியவாளை பார்க்கணும். அப்போ இவர் வந்து போய் தரிசனம் பண்ணுறாரு, நமஸ்காரம் பண்ணுறாரு, பிரசாதம் வாங்கிக்கிறாரு, அவரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிட்டு இவர் கிளம்ப போகிறாரு. அந்த நேரத்தில் அவர் கேட்குறாரு, என்னப்பா கலை கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ஒரு நடுநடுங்கி போயிடுறாரு. இவர் மனசுக்குள்ளே போன அந்த ஒரு எண்ண ஓட்டம் அது. ஆனால் மகா பெரியவா இப்போ கேட்குறாரு, என்னப்பா கலை வந்து கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தடால்னு அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாரு. பண்ணிட்டு, பெரியவா உங்களுக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கண்ணில் அப்படியே கண்ணீர் துளிகள் ஏற்பட்டது. இதை சொல்லிட்டு அவர் இன்னொரு விஷயத்தை கூட நினைவு கூர்றார் சுப்பு அவர்கள். ஒரு தடவை இவர் வந்து அந்த காஞ்சிபுரத்தில் இன்னொரு விஐபி வீட்டு கல்யாணம், அதுக்காக இவர் அங்கே போகிறாரு. போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு மகா பெரியவாளை பார்க்காம இருப்பாரா? அதனால் இவர் வந்து மகா பெரியவாளை பார்க்க வர்றார். பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணுறார். பண்ண உடனே, என்னப்பா இந்த பக்கம் அப்படி என்ன பார்க்க வந்தியா அப்படின்னு பெரியவா கேட்குறார். கேட்ட உடனே இவர் சொல்கிறாரு, பெரியவா நான் வந்து இந்த அவருடைய கல்யாணத்துக்காக வந்தேன், வந்துட்டு நான் உங்களையும் தரிசனம் பண்ணிட்டு போகணுன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, பரவாயில்லையே நீ உண்மையை பேசுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எதிர்க்க யாராவது பொய் பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. அப்படி இல்லை, நிறைய பேர் பட்டுப்புடவை வாங்குறதுக்கோசரம் காஞ்சிபுரம் வருவா, வந்துட்டு அதுக்கப்புறம் என்னையும் தரிசனம் பண்ணிட்டு போவா. ஆனால் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் பெரியவா நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அந்த மாதிரி இல்லாமல் நீ உண்மையை பேசுகிற, ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இப்படி ஒரு குழந்தையை போல சுப்பு அவர்களிடம் அவர் நிறைய பேசியிருக்கார். ஒரு தடவை அவர் ரொம்ப காஷ்ட மௌனம் அப்படின்னா ஒன்றுமே பேச மாட்டார். அந்த மாதிரியான ஒரு மௌனத்தில் அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அதுவும் அந்த கிணத்தடி, அங்கே இருக்கிற கிணத்தடியில் அந்த பக்கமாக உட்காந்துட்டு இருக்கார். இவர் அன்னைக்கு போகிறார். போயிட்டு நமஸ்காரம் பண்ணுறாரு. அப்புறம் அவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருக்கார் எல்லாத்தையும். ஒரு தன்னுடைய இதில் எண்ணங்களை எல்லாம் இவர் சொல்லின்னு இருக்கார். எல்லாத்தையும் அவர் கேட்டுக்கிறார். கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கையை அசைக்கிறார் மேலே. அசைத்த உடனே அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பக்கம் போகிறார். இந்த பக்கம் போய் நமஸ்காரம் பண்ண உடனேயே ஆசீர்வாதம் பண்ணுறார். பண்ணிவிட்டு இப்போ என்ன தெரியறதா, நான் நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டேன், இருட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவர் சைகை காமிக்கிறார். காமிக்கும்போது, இல்லை பெரியவா, எனக்கு வந்து நீங்கள் இங்கே மட்டுமா தரிசனம் எனக்கு கொடுக்குறீங்க, நான் எங்கே இருந்தாலும் உங்களுடைய தரிசனத்தை நான் தான் வந்து பெற்றுக்கொண்டே இருக்கேனே, நான் அவ்வளோ பாக்கியசாலி, எனக்கு வந்து சென்னையிலும் கூட உங்களுடைய தரிசனம் தான் கிடைக்கிறது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் மல்க ரொம்ப நெகிழ்ச்சியாக அவர் பேசுகிறாரு. அதை கேட்ட உடனே அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த இருட்டிலேயே ஏதோ ஒன்றை எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறார். ஒரு பேப்பர் மாதிரியானது ஒன்றா கொடுக்குறார். கொடுத்த உடனே இவர் ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கின்ட்டு இவர் வந்துடுறார். இந்த ஒரு மௌனத்தில் இதில் கூட வந்து நம்மளை இவ்வளோ தூரம் அவர் கூப்பிட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. அதுக்கப்புறம் அவர் வந்துடுறார். வந்து இந்த பக்கம் வந்துட்டு வெளிச்சத்தில் பார்க்கும்பொழுது அதில் மகா பெரியவாளுடைய ஒரு ஃபோட்டோ, அது அதில் ரொம்ப அவர் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக போயிடுறது. அதாவது என்ன தெரியறதா இருட்டில் அப்படிங்கிற மாதிரி அவர் சைகை பண்ணி காமிச்சிருக்காரு. இருட்டில் என்ன நீ பார்த்த, எப்போவுமே நீ என்னை பார்த்துன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளோடு தனக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுறது. அவர் வந்து எல்லார்கிட்டையும் இதை பற்றி சுப்பு அவர்கள் சொல்லி சொல்லி அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறார். அப்புறம் வீட்டுக்கு போன உடனேயே முதல் வேலையாக அந்த, ஏன்னா மகா பெரியவாளே கொடுத்தது இல்லையா, அவருடைய கையால் கொடுத்தது, அவர் அப்படியே தேடி தேடி எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். அப்போ எவ்வளோ பாக்கியவானா அவர் சுப்பு அவர்கள் இருக்கணும். அதனால் அவர் வீட்டுக்கு போன உடனே முதல்ல அவர் என்ன பண்ணுறார், அந்த படத்தை எடுத்து ஒரு ஃப்ரேம் பண்ணுறார். பண்ணிவிட்டு தன்னுடைய பூஜை அறையில் வச்சு எப்போவுமே அந்த படத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதையே நடுவாக அவர் வச்சிடுறார். வச்சுட்டு இதுதான் நமக்கு எல்லாமே, இதுதான் மகாபெரிவா, இதுதான் காமாட்சி, நமக்கு எல்லாமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய குடும்பத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பார். இதெல்லாமே வந்து என்னுடைய தோழியான அவருடைய மருமகள் என்னோட அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்படி அப்பாவும், அப்பா மீன்ஸ் என்ன, மாமனாரை தான் அவர் அப்பான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்பாவும் வந்து அவ்வளவு மகா பக்தராக மகா பெரியவாளுக்கு இருந்தார். இவரும் குழந்தை மாதிரி தான். எனக்கு என்னவோ மகா பெரியவாளை பார்க்கும்போது அவரும் எனக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் தெரிவார். இந்த ரெண்டு பேருமா ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ ஒரு அன்பு இருந்திருக்கு. மகா பெரியவாளுடைய அருள் அப்படிங்கிறது மாமனாருக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இருந்தது. அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் இன்றைக்கி இருக்கோம் அப்படின்னா காரணம் வந்து மகா பெரியவா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்கவுங்க வந்து தங்களுக்கு அப்படி ஒரு நெருக்கமானவர் மகா பெரியவா, தங்களுக்கு அவ்வளவு அருள் செய்தவர் மகா பெரியவா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெய்வத்தை நாம் வணங்கி மீண்டும் அவரை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.